எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்கு அநேக நண்பர்கள் இருக்கக்கூடும். இருப்பினும் நாம் துயரப்படும் நேரத்தில் அவர்கள் நம் அருகில் இல்லாமல் போகக்கூடும். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ நம்முடைய ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் இருக்கும் மிக நெருங்கிய நண்பராக இருக்கிறார். அவர் சமாதான பிரபுவாக இருப்பதால் நாம் நம்பிக்கை இழந்து தவிக்கும் போது நமக்கு சமாதானத்தை தருகிறார். அவர் ஒளியாக இருப்பதால் நாம் இருளில் நடக்கும்போது வெளிச்சத்தை கொடுக்கிறார். இப்படியாக நம்மை அனைத்து விதங்களிலும் தாங்குகிறார். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நம்முடைய நன்மைகளில் கூட இருந்து பங்கெடுப்பார்கள். ஆனால் நம்முடைய தாழ்மையில் அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அதனால்தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குரைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு வேலைப்பளு இருக்கும் நண்பர்கள் ஒரு சிலர் இருப்பார்கள் என்பது உண்மை. ஆனால் நம்முடைய தேவனோ நம்மை குறித்தே எப்போதும் நினைவுள்ளவராய் இருக்கிறார். நம்மை இரவும் பகலும் காக்கும்படி அவர் தம்முடைய பரிசுத்த தூதர்களை அனுப்பி நம்மை பாதுகாக்கிறார் என்பதை உணர்ந்து அவருக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் முதலிடத்தையும் முக்கியத்துவத்தையும் கொடுத்து வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.